வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மைட் மேகம் மான்காவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜியோங் இருக்கான்ல, அவன் இந்த மோக்ஸ்வார்ட் மேனர்ல ஒரு பெரிய அட்டாக் நடந்திருக்கும். அதை தனக்கு ஏத்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பான். அது எப்படி எப்படின்னா, இந்த மோக்ஸ்வார்ட் மேனரை அட்டாக் பண்ண வந்தவனுங்க ஹெவன் எர்த் அசோசியேஷன். இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷன்ல இருந்து ஒரு ரெண்டு பேர் இவனுங்க மொத்த பேரை லீட் பண்ணி கொண்டு வந்திருப்பானுங்க. ஒருத்தன் பேரு பிளேட் கிங் சன்யூன், இன்னொருத்தன் ஷாமான் சோ, அது ஒரு 3 லெவல் ஷாமான். இவனுங்க ரெண்டு பேரும் இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷன்ல இருந்து இந்த மோக்ஸ்வார்ட் மேனை திருடிட்டு போன அந்த ட்ரெஷரை தேடி வந்திருப்பானுங்க. அதுவும் அந்த ட்ரெஷர் என்ன தெரியுமா? அது ஒரு புக்கு, ப்ளூ ஸ்பிரிட் மாதிரி ஒன்ன சீல் பண்ண ஒரு புக்கு. அந்த புக்கை தான் நம்ம ஹீரோ எடுத்து அதுல இருந்த ஸ்பிரிட்டை வெளில எடுத்து அதை தன்னோட ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா மாத்திட்டான். இப்ப நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிற ப்ளூ ஸ்பிரிட்டை சீல் பண்ண அந்த புக்கை தேடி தான் இவனுங்க எல்லாருமே வந்திருப்பானுங்க. இது நம்ம ஹீரோவுக்கும் தெரிஞ்சு போயிடும். இப்ப இது எல்லாத்தையும் தனக்கேத்த மாதிரி யூஸ் பண்ணி அந்த சுச்சுவேஷனை நல்லா மாத்தி அந்த ஃபர்ஸ்ட் லேடி சியோக்கையும் அந்த ரெண்டு பசங்களையும் அந்த பிளேட் கிங் கிட்ட கோர்த்து விட்டுருவான். நம்ம ஹீரோவோட பிளான் படி எல்லாமே கரெக்டா போய்கிட்டு இருக்கும்போது கரெக்டா நம்ம டீமனிக் மாங்கை யூஸ் பண்றதா இந்த ஷாமான் சோ கண்டுபிடிச்சிருவான். இந்த ஷாமான் சோ உள்ள வந்து இந்த டீமனிக் மாங்கை எக்ஸாசிசம் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த ஷாமான் சோ தன்னோட மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா டீமனிக் மாங்கை பேய் ஓட்டிக்கிட்டு இருப்பான். இப்ப இது நம்ம ஹீரோவுக்கும் தெரிஞ்சிரும். அப்ப கரெக்டா இந்த ஷாமான் சோவை நோக்கி ஒரு கத்தி வரும். இதை உடனே பக்கத்துல இருந்த சோல்ஜர்ஸ் பார்த்துட்டு தடுத்துருவானுங்க. இதை அனுப்புனது நம்ம ஹீரோ தான். நம்ம ஹீரோ தான் அவன் மேல தூக்கி போட்டிருப்பான். இப்ப இந்த ஷாமான் சோ நம்ம ஹீரோவை பார்த்துட்டு பக்கத்துல வந்து உன்னால அதை பார்க்க முடியுது தானே அப்படின்னு கேட்பான். நம்ம ஹீரோ உடனே கேட்பான், எனக்கு நீங்க என்ன பேசுறீங்கன்றது புரியலையே அப்படின்னு. ஆக்சுவலா டீமனிக் மாங்க எங்க இவன் காலி பண்ணிடுவானோ, ஒரு நல்ல ஆளு எங்க தான் கையை விட்டு போயிருவானோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ தான் இதை பண்ணான். ஆனா இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோன்னு யோசிப்பான். ஏன்னா இப்ப தானே ஃபேஸ் பண்ணி நிக்கிற அந்த ஒரு ஆளு, இவன் ஒரு ஷாமானா இருந்தாலும் பக்கத்துல இருக்கானே அந்த பிளேட் கிங், அவன் அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆளுன்றது நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இப்ப உடனே இந்த ஷாமானோ, ஓஹோ உனக்கு நான் என்ன பேசுறேன்றது புரியலையா, அப்ப புரிய வச்சிருவோம், அந்த இருக்கே அந்த விஷயத்த நான் ஓட்டிட்டேனா அப்பா உனக்கு புரிஞ்சிருவலன்னு சொல்லி திரும்பி மந்திரங்களை சொல்ல ஆரம்பிப்பா. கொஞ்சம் கொஞ்சமா டீமனிக் மாங்கை எக்ஸாசிசம் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப பக்கத்துல இருக்கிறவங்க யாருக்குமே டீமனிக் மாங்க் கண்ணுக்கே தெரியாது. சோ அவங்க எல்லாருக்குமே அந்த காடு தான் ஏதோ உருண்டு புரண்டு அந்த பக்கமா கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நம்ம ஹீரோ கண்ணுக்கு அது நல்லாவே தெரியும். இப்ப இவன் என்ன சொல்லுவானா, ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டா பிறக்கிறதுக்கு நிறைய டேலண்ட் தேவை. கொஞ்சம் ஸ்கில்டா இருக்கிற ஆளுங்களால மட்டும்தான் மார்ஷியல் ஆர்டிஸ்டா மாற முடியும். ஆனா அதையும் தாண்டி ரொம்ப ரொம்ப ஸ்கில்டா ரொம்ப ரொம்ப டேலண்டடா இருக்கிற ஆளுங்களால மட்டும்தான் ஷாமானா மாற முடியும். இருக்கிறதுலயே ஒரு ஷாமான் எப்ப தெரியுமா ஸ்கில்டான ஆளுன்னு சொல்லுவாங்க? அவனோட கண்ணை வச்சுதான்.
எந்த ஒரு ஷாமான் இந்த மாதிரியான ஸ்பிரிட்ஸை வெறும் கண்ணால பாக்குறானோ அவன் உண்மையிலே ஒரு கிஃப்டட் ஷாமான். அந்த மாதிரியான கிஃப்ட் தான் உன்கிட்ட இருக்கு. நீ ஷாமானா மாறுறதுக்குன்னே பிறந்தவன் சொல்லுவான். பை the வே எனக்கும் அந்த எபிலிட்டி கிடையாது, அதனால உன்னோட கிஃப்டை நினைச்சு நீயே பெருமைப்பட்டுக்கலாம்னு சொல்லுவான். இதையும் கேட்டுட்டு நம்ம ஹீரோ அப்பையும் கூட நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியலன்னு சொல்லிடுவான். ஓ, நீ இன்னமுமே நடிக்கணும்னு நினைக்கிறியா? சரி, அப்ப நான் என்னோட கொஸ்டினை மாத்தி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு soldier fight rupture reveal 4 peaks interlocking டெக்னிக்கை யூஸ் பண்ணி இப்ப கேட்பான், எதுக்காக என்னை தடுக்கணும்னு நினைச்ச, எதுக்காக அந்த கத்தியை த்ரோ பண்ணன்னு. இப்ப ஒரு 4 பில்லர் நம்ம டீமனிக் மாங்க சுத்தி வந்துரும். இந்த 4 பில்லரும் இருக்கிற வரைக்கும் ஈவில் ஸ்பிரிட்டால அதுல இருந்து வெளில வரவே முடியாது. இந்த ஈவில் ஸ்பிரிட் ஏன் உன் பேச்ச கேக்குது? அப்படி நீ என்ன பண்ணியிருக்க? இதுக்கான காரணத்தை சொல்லு, இதை நீ எப்படி பண்ணன்னு சொல்லு அப்படின்னு கேட்பான். அப்ப வேணும்னா நான் இவனை விட்டுறேன்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ கொஞ்ச நேரம் யோசிப்பான். யோசிச்சுட்டு soldier fight rupture reveal 4 peaks interlocking டெக்னிக்னு டக்குன்னு அதே டெக்னிக்கை நம்ம ஹீரோவும் யூஸ் பண்ணுவான். இப்ப இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி நம்ம டீமனிக் மாங்கை சேவ் பண்றதுக்காக அந்த ஏற்கனவே இருக்கிற இன்டர்லாக்கிங் டெக்னிக் இருக்குல்ல 4 பில்லர், அதுக்கு நடுவுல இன்னொரு ஒரு பாக்ஸை கிரியேட் பண்ணி நம்ம டீமனிக் மாங்கை பாதுகாத்துருவான். இப்ப இதை பார்த்த உடனே இந்த ஷாமான் சோவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். இந்த ஷாமான் சோ கேட்பான், நீ என்னோட 4 பீக்ஸ் இன்டர்லாக்கிங் டெக்னிக்கை தடுத்துட்ட, அதுவும் அதே டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஏற்கனவே ஷாமானிசம் கத்துக்கிட்டியான்னு கேட்பான். இதை கத்துக்கிறதுக்கு என்ன கோர்ஸ் எதுவும் போகணுமா என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது இப்பதான் நம்ம ஷாமான் சோவுக்கு புரிய வரும், இவன் ஏற்கனவே எந்த விதமான ஷாமான் டெக்னிக்ஸையும் கத்துக்கல, ஆனா இப்ப தான் யூஸ் பண்ணதை பார்த்தே அப்படியே இமிடேட் பண்ணி அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிட்டான். அது மட்டும் கிடையாது, 4 பீக்ஸ் இன்டர்லாக்கிங் டெக்னிக்ன்றது ஒரு அட்வான்ஸ்டு லெவல் டெக்னிக். இதை 3 லெவல்ல இருக்கிற ஒரு ஷாமானால தான் யூஸ் பண்ண முடியும். ஆனா அப்படி ஒரு டெக்னிக்கை பார்த்ததுக்கே இமிடேட் பண்றானா இவனோட டேலண்ட் உண்மையிலே அதிகமா இருக்கு. இது இல்லாம கரெக்டா எக்ஸாக்டா ஏற்கனவே நம்ம ஷாமான் ஷோ போட்டதுக்கு நடுவுல இன்னொரு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையும் ஒரு செகண்ட்குள்ள கால்குலேட் பண்ணி உடனே பண்ணியிருக்கான். அப்ப இவனோட டேலண்ட் இதோட நிக்கல, இவனோட கண்ணு மட்டும் கிஃப்டட் கிடையாதுன்னு நினைக்கிறேன்னு இந்த ஷாமான் சோ யோசிப்பான். இப்ப ஷாமான் சோ எவ்வளவு நேரத்துக்கு இதை மெயின்டைன் பண்றானோ அதே அளவுக்கு நம்ம ஹீரோவும் இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்ப இந்த ஷாமான் சோவும் சிரிச்சுட்டு அன்லாக்னு சொல்லி அந்த இன்டர்லாக்கிங் டெக்னிக்கை ரிலீஸ் பண்ணிடுவான். இப்ப அந்த பிளேட் கிங்கை திரும்பி பார்த்து, நீங்க யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த பையன் கண்டிப்பா வேணும்னு சொல்லிடுவான். இதை கேட்டோன்னே எல்லாருமே அதிர்ச்சியா இருப்பாங்க. உடனே பிளேட் கிங்கும் கேட்பாரு, என்ன உளறிக்கிட்டு இருக்கன்னு கேட்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு அத்தாரிட்டி இருக்குதானே, எனக்கு இந்த பையன் கண்டிப்பா வேணும்னு சொல்லுவான். உடனே இந்த பிளேட் கிங்கும் சரி நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ, ஆனா மத்த எல்லாரையுமே நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இதை பார்த்த உடனே மேனர் மாஸ்டர் திரும்பி பார்த்து, நீ சொன்ன மாதிரி நான் யாருன்றத சொல்லிட்டேன்ல, அப்ப நீ சொன்ன வாக்க காப்பாத்து அப்படின்ற மாதிரி பாப்பாரு. நம்ம ஹீரோவும் சை ப்ராமிஸ்னா ப்ராமிஸ் தான், வேற வழியே கிடையாதுன்னு சொல்லி அடுத்த ஆளை கொல்றதுக்கு முன்னாடி பிளேட் கிங் முன்னாடி போய் நிப்பான். கொஞ்சம் நிறுத்துங்க, நீங்க என்ன தேடி வந்தீங்களோ அது என்கிட்ட தான் இருக்கு, அதனால நீங்க இத்தோட நிறுத்திக்கோங்கன்னு சொல்லுவான். உடனே பிளேட் கிங்கும் இதை கேட்டுட்டு, ஒருவேளை நீ போய் சொல்றீன்னா கண்டிப்பா நான் உன்னையும் கொன்றுவேன்னு சொல்லும் போது நீங்க தேடி வந்தது இங்கதான் இருக்குன்னு தன்னோட தலையை காட்டுவான். எல்லாமே என்னோட மூளைக்குள்ளதான் இருக்கு, அந்த புக்கை நான் ஏற்கனவே எரிச்சிட்டேன்னு சொல்லுவான். இதை கேட்டோன்னே எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பாங்க. உடனே பிளேட் கிங் சிரிக்க ஆரம்பிச்சு, இந்த ஆர்த்தடாக்ஸ் ஃபேக்ஷன்ல இருக்கிறவனுங்க எல்லாருமே இப்படி ஏமாத்துக்காரங்களா தான் இருப்பானுங்களா என்ன அப்படின்னு கேட்பாரு. நம்ம ஹீரோ எதுக்காக இப்படி சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஏன்னா அந்த புக்கை யாராலையும் எரிக்கவே முடியாது, அந்த புக்கை அழிக்கவும் முடியாது, எரிக்கவும் முடியாது, அது ஒரு விஷயத்தினால ப்ரொடக்ட் ஆன மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படி ஒரு புக்கை நீ எரிச்சிட்டேன்னு சொல்ற, இத என்ன நம்ப சொல்றியா? ஒருவேளை நீ பொய் தான் சொல்ல போறேன்னா இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சுட்டு வந்து சொல்லியிருக்கணும்னு சொல்லுவான். சொல்லிட்டு நம்ம ஹீரோவை வெட்டுறதுக்காக அந்த பிளேடை வேகமா எடுத்துட்டு வருவான். நம்ம ஹீரோ உடனே கரெக்டு, அந்த கவர் என்னமோ எரியல, ஆனா உள்ள இருந்த அந்த பக்கம் எல்லாமே பிளட்னால எழுதியிருந்தாங்களே அதெல்லாம் நல்லாவே எரிஞ்சிச்சுன்னு சொல்லுவான். இதை கேட்டதும் பிளேட் கிங் டக்குன்னு வந்து அந்த கத்தியை நிறுத்திடுவாரு. திரும்பி பொய் தான் சொல்றியா அப்படின்னு மாதிரி கேட்பாரு. நான் எதுக்காக பொய் சொல்லணும்னு நம்ம ஹீரோ தைரியமா சொல்லுவான். இப்ப உள்ள எழுதியிருந்த பக்கத்துல பிளட்னாலதான் எழுதியிருக்காங்கன்றது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் ஹெவன் எர்த் அசோசியேஷன்லயே ரொம்ப ரொம்ப அதிக ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சோ அப்படி ஒண்ணு நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருக்குன்னா கண்டிப்பா அதை அவன் பார்த்திருக்கான்றது நம்ம பிளேட் கிங்க்கு புரிஞ்சு போயிடும். ஆனா இது அவரால் கொஞ்சம் கூட நம்ப முடியாது. ஏன்னா அந்த புக்கை பார்த்தவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஆனா அந்த புக்கை இந்த பையன் பார்த்திருக்கானா, இவன் பார்த்திருக்கானா, கண்டிப்பா இவனை கூட்டிட்டு போயே ஆகணும்னு முடிவு பண்ணுவாரு. ஏன்னா அவர்கிட்ட போட்ட உத்தரவு அதுதான், அந்த புக்கை என்ன ஆனாலும் எடுத்துட்டு வந்தே ஆகணும் அப்படின்றது. இப்ப பிளேட் கிங் என்ன சொல்லுவாருன்னா, சரி அந்த புக்கை ஃபுல்லா படிச்சிட்டேன்னு சொன்னீல, அது எல்லாமே உன்னோட தலைக்குள்ள இருக்குன்னு சொன்னீல, அந்த புக்கில் இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லு, நீ பொய் சொல்றியா இல்லையான்றத நான் அதை வச்சு முடிவு பண்ணிக்கிறேன். ஒருவேளை பொய் சொன்னீன்னா உன்னை உயிரோட விட மாட்டேன்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜியோங்காலையும் ஏதாவது ஒரு விஷயத்த டக்குன்னு கதையா கட்டி விட்டுறலாம். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஒருவேளை பிளேட் கிங்குக்கு உண்மையிலேயே அந்த புக்ல என்ன இருக்குன்றது தெரியும்னா அப்ப நம்ம ஹீரோ மாட்டிக்கிடுவான். அதனால ஏதாவது ஒரு சில விஷயத்த மட்டும் சொல்லி அதுல இவன் எப்படி ரியாக்ட் ஆகிறான்றத பாத்துக்கிட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்ம ஹீரோவும் இதை சொல்லலான்னு போறப்ப சுத்தி மொத்தமும் பிளட் வர ஆரம்பிச்சிரும். எங்கிருந்து இது வருதுன்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், மோர்டல், நீ அந்த புக்ல இருக்கிற ஒரு வரிய சொன்னாலும் நீ உடனே செத்துருவ அப்படின்னு. இது எல்லாமே நம்ம ஹீரோவுக்கு அப்பதான் புரிய வரும். சுத்தி இருக்கிற இவ்வளவும் இருக்கிற அந்த பிளட்டு இந்த மொத்த மேனரையும் அப்படியே அடிச்சுட்டு போற அளவுக்கு, ஒரு சுனாமியை ஏற்படுத்துற அளவுக்கு இவ்வளோ பிளட்டு. இது எல்லாமே கோவம். நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு இருக்கிற அந்த ரேஜ் ரொம்ப ஆழமானதா அதிகமானதா இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலதான் தனக்கே இந்த மாதிரியான இல்யூஷன்ஸ்லாம் தெரியுதுன்னு நம்ம ஹீரோவுக்கு புரிய வரும். அதுவும் இல்லாம இந்த எந்த கோவமும் தன்னை நோக்குனது கிடையாதுன்றது நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாமே இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷன் மேல இருக்கிற கோவம்.
அப்படி இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷனுக்கும் இந்த ப்ளூ ஸ்பிரிட்டுக்கும் என்னதான் நடந்திருக்கும் நம்ம ஹீரோ யோசிப்பான். என்ன நடந்திருந்தாலும் சரி, இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷன்ல இருக்கிறவங்க யாரையுமே இந்த ப்ளூ ஸ்பிரிட்க்கு சுத்தமா பிடிக்கல. அந்த ஒரு காரணத்தினால இந்த சீக்ரெட் மேனுவல்ல என்ன இருக்குன்றத இவனுங்க தெரிஞ்சுக்க கூடாதுன்னு தான் இந்த ப்ளூ ஸ்பிரிட் நினைக்குது. ஆனா அதே நேரத்துல இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்கு. ஒருவேளை அந்த சீக்ரெட் மேனுவல்ல என்ன இருக்குன்றத நம்ம ஹீரோ சொல்லாம விட்டானா கண்டிப்பா முன்னாடி இருக்கிற அந்த பிளேட் கிங் நம்ம ஹீரோவை சும்மா விட மாட்டான், அவனையும் கொன்றுவான். அதனால இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் செத்து போயிரும். அது உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லுவான். அது மட்டும் கிடையாது, இப்போதைக்கு இவ்வளோ சீக்கிரமா சாகிறதுக்கு நம்ம ஹீரோவுக்கு விருப்பமே கிடையாதான். தன்னோட தாத்தாவை கொன்னவனை பழி வாங்குற வரைக்கும் நான் சாகவே மாட்டேன்னு சொல்லுவான். உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் எனக்கும் எல்லாத்த பத்தியும் தெரியும், சரி இப்ப நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ணு, எதுவும் கேட்காம அப்படியே ரிப்பீட் பண்ணுன்னு சொல்லும். நம்ம ஹீரோ ஒருவேளை நீ சொல்றத நான் சொல்லி அது ஒருவேளை பொய்ன்னு தெரிஞ்சு அவன் என்னைய கண்டுபிடிச்சிட்டானா அப்ப என்ன பண்றதுன்னு கேட்கும்போது என் மேல நம்பிக்கை வச்சு இதை பண்ணுன்னு சொல்லும். நம்ம ஹீரோவும் வேற வழியே இல்லாம அந்த நம்பிக்கையை வச்சு பக்கத்துல இருக்கிற ஒரு சோல்ஜர் கிட்ட ஒரு ஸ்வாடை வாங்கி இவனும் ஒரு ஸ்டாண்ட்ஸ்ல வந்து ரெடியா நின்றுவான். பின்னாடி இந்த ப்ளூ ஸ்பிரிட் என்ன பண்ணுதோ அது என்ன சொல்லுதோ அதை அப்படியே சொல்லி இமிடேட் பண்றதுக்கு நம்ம ஹீரோ ரெடியா இருப்பான். அதே மாதிரி இந்த ஸ்வாட் டெக்னிக்கையும் ஆரம்பிப்பான். இந்த ப்ளூ ஸ்பிரிட் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்வாட் டெக்னிக்கோட ஃப்ரேசஸ் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இது எல்லாத்தையும் இமிடேட் பண்ணும். நம்ம ஹீரோவும் அதை பர்ஃபெக்டா அப்படியே இமிடேட் பண்ணுவான். எந்த விதமான ஃபிளாவும் இல்லாம, எந்த விதமான தப்பும் இல்லாம, ஒரு சின்ன மிஸ்டேக்கு கூட இல்லாம அப்படியே பண்ணுவான். இதை பார்த்ததும் பிளேட் கிங்க்கு தெரிஞ்சு போயிரும், இதுதான் அது. இவனோட எந்த ஒரு மூமெண்ட்ஸ்லயுமே ஒரு சின்ன தப்பு கூட வரல. ரொம்ப கிரேஸ்ஃபுல்லான அதே நேரத்துல பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக், ஒரு பர்ஃபெக்டான ஸ்வாட் டெக்னிக். ஒரு ஸ்வாட் மாஸ்டர் ஒரு டெக்னிக்கை டிஸ்பிளே பண்ணா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இவன் பண்றான். இதுல எந்த தப்புமே கிடையாது. இது அதே தான் லூனார் வெயினோட மறைஞ்சு போன ஸ்வாட் டெக்னிக். கிட்டத்தட்ட 100 வருஷமா காணாம போன அதே ஸ்வாட் டெக்னிக் தான் இது அப்படின்னு இப்ப இதை தான் இவன் பண்ணியிருக்கான். ஆனா இந்த ஒரு ஸ்வாட் டெக்னிக்கை இந்த மாதிரி திரும்பியும் பார்ப்பேன்னு இந்த பிளேட் கிங் யோசிச்சு பார்க்கவே இல்லை. அப்ப நம்ம ஹீரோ இதுல இருக்கிற அடுத்த ஃப்ரேஸையும் சொல்ல ஆரம்பிப்பான். இதை கேட்ட உடனே அச்சச்சோ மத்தவங்க யாருக்கும் இது தெரியக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட போதும் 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 நிறுத்து அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம பிளேட் கிங்குக்கு இது வேற மாதிரியான ஒரு தலைவலியா வந்து நிக்குது. ஏன்னா புக்கை எடுக்கிறதுக்காக தான் வந்தான். ஆனா எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி ஒருத்தன் முன்னாடி வந்து நிக்கிறான். இவனை என்ன பண்றது, இவனை கூட்டிட்டு போகணுமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம பிளேட் கிங் மட்டும் இருந்திருந்தானா கண்டிப்பா நம்ம ஹீரோவை அடிச்சு எல்லா உண்மையும் வாங்கி அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இவனை கொன்றலாம் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பான். ஆனா பக்கத்துல இந்த ஷாமான்சோ ஏற்கனவே கேட்டுட்டான், நம்ம பிளேட் கிங்கும் வாக்கு கொடுத்துட்டான் இவனை கண்டிப்பா எடுத்துக்கணும் அப்படின்னு. சோ அந்த ஒரு காரணத்தினால என்ன பண்றதுன்னு யோசிப்பான். இப்ப நம்ம பிளேட் கிங்குக்குமே இவன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஆளா தான் தெரியும். ஏன்னா இந்த லூனார் வெயினோட ஸ்வாட் டெக்னிக் இவனோட லெவலுக்கு காப்பி பண்ற ஒரு டெக்னிக்கே கிடையாது. இதை அப்படியே படிச்சிட்டலாம் இவனால இப்படியெல்லாம் இமிடேட் பண்ணவே முடியாது. சோ அவனோட அண்டர்ஸ்டாண்டிங்கை தாண்டி ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்ட்ரேஞ்சான டேலண்ட் இவன் கிட்ட இருக்கு, யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு டேலண்ட்.
இப்ப என்னதான் பண்றது, இவனை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு யோசிக்கும் போது நம்ம ஹீரோ பிளேட் கிங்கை பார்த்து லைட்டா சிரிச்சுட்டு அந்த கத்தியை வச்சு அவன் கழுத்தை கீற ஆரம்பிச்சிருவான். அவன் கழுத்தை வெட்டுறதை பார்த்த உடனே பிளேட் கிங் அங்கிருந்து வந்து அந்த ஸ்வாடை தட்டி விட்டுட்டு என்ன பண்ற அப்படின்ற மாதிரி கேட்பாரு. நம்ம ஹீரோ உடனே அவனை பார்த்து சிரிச்சுட்டு, நீங்க இந்த மாதிரி ரியாக்ட் ஆகுறீங்கன்னா அப்ப அந்த சீக்ரெட் டெக்னிக் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப இந்த டெக்னிக்கு எவ்வளோ வேல்யூபிள்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இதோட வேல்யூ தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா அவ்வளோ சீக்கிரம் இதை நான் கொடுத்துட மாட்டேன்னு சொல்லுவான். இப்ப இந்த பிளேட் கிங் யோசிப்பாரு, நான் ஒரு வேளை தடுக்காம விட்டுருந்தேன் கண்டிப்பா அவன் கழுத்தை அவனே வெட்டி இருப்பான். யார் இவன், எங்க இருந்து இப்படி ஒரு பைத்தியக்காரன் வந்தான்னு. நம்ம ஹீரோ உடனே சொல்லுவான், இப்ப என்னையும் கூட்டிட்டு போங்க அந்த ஹெவன் எர்த் அசோசியேஷனுக்கு அப்படின்னு. உடனே இந்த பிளேட் கிங்கே ஆச்சரியப்படுவான், நீ தானாவே ஹெவன் எர்த் அசோசியேஷனுக்கு வரதுக்கு ஆசைப்படுறியா அப்படின்னு. இப்ப நம்ம ஜியோங்கு அவனோட கழுத்தை அவனாவே வெட்டிக்கிட்டதுனால எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் எந்த அடிக்கும் அவன் கண்டிப்பா பயப்பட மாட்டான், எது சொன்னாலும் இந்த சீக்ரெட் டெக்னிக்கா அவன் சொல்ல மாட்டான் அப்படின்றது இந்த பிளேட் கிங்குக்கு நல்லா புரிய வச்சுட்டான். அதே நேரத்துல இந்த பிளேட் கிங்கால நம்ம ஹீரோவை கொல்லவும் முடியாது. சோ இவங்களை யூஸ் பண்ணி இந்த மோக்ஸ்வாட் மேனர்ல இருந்து தப்பிச்சு போறதுக்கு நம்ம ஹீரோ முடிவு பண்ணிட்டான். பிளானையும் போட்டுட்டான். அந்த பிளானை தான் எக்ஸிக்யூட் பண்றான். இப்ப இதை பண்ணிட்டு இவனையும் கேரேஜ்ல கூட்டிட்டு போயிருவாங்க. இந்த இடத்துல இருந்து மோக் கியோங்வானை எப்படியோ கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா பக்கத்துல ஒரு பீஸையும் தூக்கிட்டு போயிருப்பாங்க. அது யோசிக்கும், இவனை கூட்டிட்டு போனீங்க சரி, என்ன ஏன்டா கூட்டிட்டு போனீங்க, நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு. அது வேற யாரும் கிடையாது, நம்ம மோக் யூச்சுன்னு தான். அவனையும் சேர்த்து இலவச இணைப்பா கூட்டிட்டு போறாங்க. இப்ப போறப்ப இந்த கேரேஜை ஒரு அரை மணி நேரம் பிரேக்னு சொல்லி நிறுத்தி வச்சிருப்பாங்க. இப்ப அப்படி போயிட்டு இருக்கும் போது இந்த மோக் யூச்சுன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான், ச்சே தன்னை எதுக்காக ஹாஸ்டேஜா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலா 4 மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மோக் கியோங்வாங், அதாவது நம்ம ஜியோங்க எல்லாத்தையும் சொன்ன உடனே நம்ம ஜியோங்க மயக்கமடைய செஞ்சு அவனை தூக்கிட்டு இந்த பிளேட் கிங்கும் ரெடி ஆயிட்டாரு கிளம்புறதுக்கு. ஆனா இந்த பிளேட் கிங்கால இந்த மோக்ஸ்வாட் மேனரை அப்படியே விட்டுட்டு போக முடியல. ஏன்னா மோக்ஸ்வாட் மேனர் ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கு. ஹெவன் அர்த் அசோசியேஷன்ல இருந்து அவங்களோட ட்ரெஷரை திருடிட்டு வந்திருக்கானுங்க. அதை ஏத்துக்க முடியாத காரணத்தினால மொத்தம் 2 விஷயத்த டிமாண்ட் பண்ணுவான். ஒருவேளை இந்த 2 விஷயத்தையும் அவங்க ஒத்துக்கலைன்னா இந்த மொத்த மேனரையும் அழிச்சிருவேன்னு சொல்லியிருப்பான். சோ அதையும் வேற வழியே இல்லாம இந்த மேனர் மாஸ்டர் ஏத்துக்கிடுவாரு. அது 2 விஷயம் என்ன அப்படின்னா, மொத விஷயம், அடுத்த 10 வருஷத்துக்கு மோக்ஸ்வாட் மேனர் ஐசோலேட்டடா இருக்கணும், ஜியாங்குல எந்த உறவும் வச்சுக்க கூடாது. ரெண்டாவது விஷயம், அவங்களோட சக்சஸரை ஹாஸ்டேஜா எடுத்துட்டு போறது. நார்மலா ஹெவன் எர்த் அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் சக்சஸருன்றது இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுங்க தான். சோ இங்க 4 பேர்ல யார் ஸ்ட்ராங்கஸ்டான ஆளோ அவனை தான் ஹாஸ்டேஜா கேட்பான். இவனுங்க இதை கேட்ட உடனே சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாருமே நம்ம மோக்யூச்சனை தான் கையை காட்டியிருப்பானுங்க. அந்த பக்கிக்கு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. அதனாலதான் இந்த பக்கியை இப்ப தூக்கிட்டு போறாங்க. அதனாலதான் நம்ம சாரு இங்க வந்து இருக்காரு. இருந்தாலும் தன்னை கட்டியும் போட்டுட்டாங்க, தன்னோட கீ பாயிண்ட்ஸையும் பிளாக் பண்ணிட்டாங்க. என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா காலையில தான் ஒரு மேனர் மாஸ்டரா நம்ம மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சந்தோஷமா இருந்தான். இப்ப சாயந்தரம் என்னடானா ஹாஸ்டேஜா எடுத்துட்டு போறாங்க. தனக்கு என்ன நடக்க போகுதுன்னு பயந்துகிட்டு இருப்பான்.
இப்ப டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். சவுண்டா? யாரு யார் இந்த இடத்துக்கு வந்தது? பக்கத்துல மோக்யோங் வாங் மயக்கத்துல இருக்கான். அவன் எந்திரிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அதுக்குள்ளே யார் எந்திரிச்சது, என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கும் போதே அவனோட கண் கட்டா அவுத்துருவாங்க. பார்த்தா அது நம்ம ஜியோங் தான். அவனை பார்த்ததும் நீ எப்படி வந்த அப்படின்ற போது பொறுமையாயிரு, பொறுமையா பேசு அப்படின்னு சொல்லுவான். சரி நீ இதை எப்படி பண்ணனோனே, அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, நான் உன்னோட கை கட்டை அவுத்து விடுறேன், ஆனா நீ எனக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். அது என்னன்னு கேட்கும்போது ஃபேண்டம் ஸ்வாட் 6 ஹெவன்ஸ் 8 ஸ்டார்ஸ்ல இருக்கிற அந்த ஃபேண்டம் ஸ்வாட் யாருன்றத சொல்லு, அவன் எங்க இருப்பான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவான். இப்ப இது எல்லாத்த பத்தியும் நம்ம மோக்யூச்சுன்னு சொல்லி முடிச்சதும், அதாவது இவனோட கேள்விக்கான பதில சொல்லி முடிச்சதும் நம்ம ஜியோங் யோசிப்பான், இந்த ஃபேண்டம் ஸ்வாட் அந்த இடத்துலயா இருக்கணும், எல்லா இடத்தையும் தாண்டி அங்கேயா அவனை இருக்கணுன்றதுக்கான ரூமர் வரணும் அப்படின்னு. இப்ப இதை யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெளில இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், மோர்டல் இங்க வெளில எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு. ஸோ இது சொல்றது யாருன்னா நம்ம ப்ளூ ஸ்பிரிட் தான். ப்ளூ ஸ்பிரிட்டோட வாய்ஸ் கேட்ட உடனே சரி நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரியே இதை நான் கட்டை வந்து அவுத்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த கட்டை அவுக்க ஆரம்பிச்சிருவான். உடனே இந்த மோக்யூச்சுன்னு கேட்பான், இப்படியே நீ தப்பிக்க போறியா? ஒருவேளை நம்ம தப்பிச்சு போனோம்னா மோக்ஸ்வாட் மேனருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமேனோனே. அப்படியா, அப்ப நீ இங்கே இரு, நான் மட்டும் போய்க்கிறேன்னு சொல்லி அவன் கழுத்தா மாட்டிலே ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு அவனே மயக்கப்பட வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புவான். இப்ப உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லும், ஷாமான் வரதுக்குள்ள நம்ம இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போய் ஆகணும், வா சீக்கிரம் போயிருவோம் அப்படின்னு. நம்ம ஹீரோ வெளில வந்த உடனே ஒரு வித்தியாசமான ஃபீலிங் அவனுக்கு வரும். இது என்ன ஃபீலிங்னு அவனால சொல்ல சொல்ல முடியாது. இருந்தாலும் ஏதோ ஒன்று தப்பா இருக்குன்றது அவனுக்கு புரிஞ்சிடும். சரி வா நம்ம கிளம்பலான்னு சொல்லி ப்ளூ ஸ்பிரிட் கூட இவனும் போக ஆரம்பிச்சிருவான். இப்போ ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், ஃபிங்காங்க நீ ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண போற, உன்னால இதை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு சொல்லி நம்ம ஹீரோவும் குவிங்காங்கை யூஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிடுவான். ஏற்கனவே மோ கியூச்சோன் கிட்ட இருந்தும் ப்ளூ ஸ்பிரிட் கிட்ட இருந்தும் இதோட பேசிக்ஸ் அவன் கத்துக்கிட்டான். ஸோ பேசிக்ஸ் தெரிஞ்சதுனால அதை அப்ளை மட்டும் பண்ணா போதும்னு நம்ம ஹீரோவும் இதை வேக வேகமா யூஸ் பண்ணுவான். குவிங்காங்க ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணாலும் ரொம்ப வேகமாவே அவன் போவான். நார்மலா ஓடுறதை விட ரொம்பவே வேகமா இருக்கும். இப்ப இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ வித்தியாசமான விஷயங்களை கவனிக்க ஆரம்பிப்பான். ஏதோ ஒண்ணு தன்னை சுத்தி தப்பா இருக்குன்றது அவனுக்கு அப்பவே தெரிஞ்சிரும். டக்குன்னு ஒரு இடத்துல வந்து நின்றுவான். அப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட் கேட்கும், என்ன பண்ற, எதுக்காக நின்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஒரே இடத்த தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இது நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு புரியாது. உடனே நம்ம ஹீரோ, அந்த தெரியுதுல அந்த மரம், அந்த மரத்தை 4வது தடவையா நான் பாக்குறேன், நம்ம கண்டிப்பா ஒரே இடத்த தான் சுத்தி சுத்தி வரோம் அப்படின்னு சொல்லுவான். உடனே ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், அப்ப என்ன நம்ம ஏதாவது அறையில மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறியா? நீ கண்டிப்பா தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருப்ப. ஏன்னா இப்படி ஒரு அறையெல்லாம் இருந்துச்சுன்னா என்னால அதை ஈஸியா கண்டுபிடிச்சிருக்க முடியும். நீ எதையோ ஒன்ன தப்பா நினைச்சுக்கிட்ட, அதனாலதான் இப்படி பதட்டமாகற. சரி வா நம்ம சீக்கிரமா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லும். உடனே ஹீரோவும், இரு இரு, நான் என்னோட காலில் அடிபட்டுருச்சு, ஏன்னா குவிங்காங்க முதல் தடவையா யூஸ் பண்றேன்ல, அதனால காலில் லைட்டா சுளுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா நானும் ஓடி வருவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட் பக்கத்துல வந்து, சை உன்னோட இந்த மாதிரியே இதை தொல்லையா போச்சு, சரி காலை காட்டு, நான் அதை சரி பண்றேன் அப்படின்னு சொல்லும். நம்ம ஹீரோ உடனே ப்ளூ ஸ்பிரிட் அப்படின்னு கூப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதோட கழுத்தை டக்குன்னு பிடிச்சி யார் நீ அப்படின்னு கேட்பான். உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல என்ன விடு, உனக்கு நான் யாருன்னு தெரியலையான்னு கேட்கும் போது, இல்ல ப்ளூ ஸ்பிரிட்டா இருந்திருந்தா எப்பவோ நான் பிடிச்சதுல இருந்து தப்பிச்சு போயிருக்கோம், அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, நீ தப்பான ஆப்போனண்ட்டை காப்பி பண்ணிட்ட, இதை விட இன்னும் கொஞ்சம் நீ நல்லா பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட் ஒரு சின்ன மர பொம்மையா மாறிடும். இப்போ நம்ம ஹீரோ தன்னோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக அன்சேஞ்சிங் மைண்ட் சீல தன்னோட மைண்டுக்கே யூஸ் பண்ணுவான். The joy and harmony attraction technique. இதை பண்ண உடனே தன்னோட வாயிலிருந்து மந்திரங்களை சொல்ல ஆரம்பிப்பான். ஸோ இந்த மந்திரங்களை சொல்லி ஷிஃப்ட் டிகிரி அப்படின்ற ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி இந்த இல்யூஷனை பிரேக் பண்ணிட்டு வெளில வருவான். ஸோ இந்த இல்யூஷனை போட்டது இந்த ஷாமான் சோ தான். இப்போ இந்த ஷாமான் சோ யோசிப்பான், இந்த வில்லோ ஸ்பிரிட் ட்ரைனிங் டெக்னிக்ன்றது ஒரு ஹை லெவல் ஸ்பெல். அதுல வில்லோ மரத்தோட பொம்மையை எடுத்து யார் அவங்க மாட்ட வைக்க போறாங்களோ அவங்களோட சேர்த்து உள்ள வச்சிருவாங்க, ஒரு அறையில மாட்டி விட்டுருவாங்க. ஸோ நம்ம ஹீரோவுக்கு அது தன்னோட நம்பிக்கையான ஆள் மாதிரி அந்த வில்லோ மரத்தோட பொம்மை தெரியுமா. நம்ம ஹீரோ ரொம்ப நம்புற ஆளு ப்ளூ ஸ்பிரிட் தான். அந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த மர பொம்மை அவனுக்கு ப்ளூ ஸ்பிரிட் மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனா இதை பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது யாருக்கும் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனா நம்ம ஹீரோ இதுல மாட்டின கொஞ்ச நேரத்திலே இதை கண்டுபிடிச்சிட்டான். இதை பார்த்து ஆச்சரியப்படுற இந்த ஷாமான் சோ நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவாரு, என்னோட டிசிபிளா மாறிடுன்னு. இப்ப நம்ம ஜியோங் யோசிப்பான், எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு 10 ஸ்டெப்ஸ் தான் இருக்கும், சுத்தி யாருமே கிடையாது. இவன் ஏதாவது ட்ரை பண்றதுக்கு முன்னாடி இவனை இங்கேயே கொன்றலாம் நினைக்கும் போது கரெக்டா ஒரு பேரியர் இந்த ஜியோங்க சுத்தி வரும். உடனே இந்த ஷாமான் சோ சொல்லுவாரு, என்ன யாருமே இல்லைன்னோனே ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு நினைச்சியா, நீ இதெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனாலதான் ஏற்கனவே ஒரு பேரியர் அந்த இடத்துல போட்டு வச்சுட்டேன். ஒருவேளை நீ அதை தாண்டின உடனே செத்துருவ. இதுதான் ஹார்ஷ் வேர்ல்டோட உண்மையான முகம், இப்படிதான் ரியாலிட்டி இருக்கும், இதை தான் நான் உனக்கு முதல்ல சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ உடனே நான் ஒன்னும் உன்னை டிசிபிளா மாறுறேன்னு சொல்லவே இல்லையேனோனே, ச்சே உனக்கு டிட்டர்மினேஷனே இல்ல, இந்தா புடிச்சுக்கோன்னு ஒரு இன்னொரு ஒரு பொம்மையை தூக்கி போடுவான். இந்த ஒரு பொம்மைக்குள்ளதான் டீமனிக் மாங்க் இருக்குன்றது நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிரும். ஏன்னா ஃபெமிலியர் ஸ்பிரிட்டோட அந்த த்ரெட் இருக்கும்ல. ஆனா டீமனிக் மாங்கோட எனர்ஜியை நம்ம ஹீரோவால ஃபீல் பண்ணவே முடியாது. இதை எப்படி பண்ணா நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த ஷாமான் சோ சொல்லுவாரு, ஹெவன் அர்த் அசோசியேஷன்ல இருக்கிற ஹையர் அப்ஸ் யாராவது உன்னை சாகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீ கண்டிப்பா செத்துருவ, அதனால நீ என்னோட டிசிபிளா மாறலைன்னா உன்னால உயிரோடவே இருக்க முடியாது அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே யோசிச்சுட்டு, சரி நான் உன்னோட டிசிபிளா மாறிடுறேன், ஆனா எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன், இந்த டால்ல இருந்து என்னால எனர்ஜியை ஃபீல் பண்ணவே முடியாது, நீ ஏதோ ஒரு ஸ்பெல்லை யூஸ் பண்ணி தான் அதை மறைச்சு வச்சிருக்க, அதை எனக்கு சொல்லிக் கொடு, நான் உன்னோட டிசிபிளா மாறிடுறேன்னு சொல்லுவான். உடனே இந்த ஷாமான் சோவும் சிரிச்சுட்டு, அப்ப ஷாமான் டெக்னிக்கை காட்டியிருந்தாலே நீ என்னோட டிசிபிளா மாறி இருப்ப போலயே. சரி சரி, எப்படி இருந்தாலும் நான் உனக்கு சொல்லிக் கொடுக்க தான் போறேன், அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி நீ ஒரு வாக்குறுதியை எடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி ஒரு கடிக மணிமாலையை தூக்கி போடுவான். ஒரு வித்தியாசமான மணிமாலை. இப்ப இதை கையில போட்டுட்டு என்ன சொல்ல சொல்லுவானா, நான் மோ கியோங்வான் சன் ஆஃப் மோ கிண்டான், நான் ஜோ யோகாங்கோட டிசிபிளா மாறுறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுவான். நம்ம ஹீரோவும் கேட்பான், இதை போட்டா தனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு. இப்ப இதை போட்டுட்டா நம்ம ஹீரோவால எந்த காலத்திலையும் இந்த ஷாமான் சோவை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவருக்கு ஆபத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒண்ணும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு பிரேஸ்லெட்டை கொடுக்கறாரு. நம்ம ஹீரோவும் இதை எடுத்து போட்டுக்கிட்டு அவர் என்ன சொல்ல சொன்னாரோ அதை அப்படியே சொல்லிடுவான். இப்ப இதை சொல்லி முடிச்சோடனே இந்த ஷாமான் சோ யோசிப்பான், இது என்ன பிரேஸ்லெட் அப்படின்னா இதுதான் பிரேஸ்லெட் ஆஃப் கர்ஸ்டு வேர்ட்ஸ். இதை வச்சு யாராவது ஒரு வாக்குறுதி எடுத்தாங்கன்னா அவங்களால அந்த வாக்குறுதியை மீறி கண்டிப்பா நடக்கவே முடியாது. ஒருவேளை அப்படி அவங்க நடந்தாங்க கண்டிப்பா அதை யார் அதை பண்றாங்களோ அவங்க உடனே செத்து போயிருவாங்க. இதை தான் நார்மலா டிசிபிளா எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த ஷாமான்சோ யூஸ் பண்ற ஒரு டெக்னிக். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம ஹீரோவையும் இப்ப இது மூலமா பண்ணியிருக்காரு, டிசிபிளா மாத்திருக்காரு. இப்போ உடனே ஒரு புக்கை தூக்கி போட்டுட்டு, இதுதான் சீக்ரெட்ஸ் ஆஃப் the dead, இந்த புக்கை நானே எழுதினேன், இதுல நீ அந்த பேரியர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான அந்த வழியும் இருக்கு, அதே நேரத்துல அந்த டாலுல எப்படி போட்டாங்கன்னு கேட்டியே அந்த டெக்னிக்கும் அதுலதான் எழுதியிருக்கு, அதை படிச்சு கத்துக்கோ, உனக்கு நான் 2 மணி நேரம் டைம் தரேன், அந்த 2 மணி நேரத்துக்குள்ள நீ ஏன் அந்த பேரியர்ல இருந்து வெளில வந்துடணும், இல்லைன்னா அவ்வளோ ஈஸியா இது இருக்க போறது இல்லைன்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ உடனே அதுக்குள்ளே இவன் டீச் பண்ண ஆரம்பிச்சிட்டானான்னு ஏற்கனவே அந்த புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் பாடியோ இப்பயாவது இந்த ஷாமான் போனானேன்னு பக்கத்துல வரும். உடனே நம்ம ஹீரோ ப்ளூ ஸ்பிரிட்டை தொடுறதுக்காக வருவான். இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், என்ன ட்ரை பண்ற அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சும்மா செக் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. என்னதான் நம்ம ஹீரோ அந்த சர்க்கிள்ல ஓடி ஓடி வந்துகிட்டே இருந்தாலும் இது என்னவோ பாக்குறதுக்கு நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டுக்கு ஃபன்னா தான் இருந்திருக்கும். அது கெக்க புக்கே கெக்க புக்கேன்னு இவனை பார்த்து ரொம்ப நேரமா சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கும். நீ இன்னும் கொஞ்ச நேரம் ஓடி இருக்கணும் அப்படின்னு வேற சொல்லும். அவன் ஒண்ணுமே பேச மாட்டான். இப்ப நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லும், இருந்தாலும் அந்த பிரேஸ்லெட் கொஞ்சம் பவர்ஃபுல்லா தெரியுது, எதுக்காக இந்த வாக்குறுதியை நீ எடுத்த அப்படின்னு சொல்லி இந்த ப்ளூ ஸ்பிரிட் கேட்கும். நம்ம ஹீரோ உடனே இந்த புக்குக்காகன்னு சொல்லுவான். எனது ஒரு புக்குக்காக இப்படி ஒரு வாக்குறுதியை எடுத்தியா, நீ இப்படி பண்ற ஆளே கிடையாதே, நீ இந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டியேன்னு சொல்லும் போது அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு அந்த பிரேஸ்லெட்டை கையில கழட்டி அதை எப்படி விரல் எடுத்து சுத்திக்கிட்டு இருப்பான். எப்படி இதை பண்ற, அந்த பிரேஸ்லெட்டை வாக்குறுதி எடுத்துட்டா கழட்டவே முடியாதேன்னு சொல்லும் போது, ஏன்னா என்னோட பேரு மோ கியோங்வானே கிடையாது, அதே நேரத்துல என்னோட அப்பா மோ கிண்டானும் கிடையாது, அப்ப இந்த பிரேஸ்லெட் என்னை என்ன பண்ணிட போகுதுன்னு கேட்பான். இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், சரி இப்ப என்ன இந்த இடத்துல இருந்து ஓடி போயிட போறியான்னு.
ஆரம்பத்துல அப்படிதான் யோசிச்சேன், ஆனா இப்ப அந்த ஆளோட டிசிபிளா நான் மாற போறேன்னு சொல்லுவான். என்னது டிசிபிளா மாற போறியா? அப்ப என்ன ஹெவன் அர்த் அசோசியேஷன்ல நீ சேர போறியான்னு கேட்கும். ஆமா, ஏன்னா நான் இங்க ஒரு விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டேன்னு சொல்லுவான். இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மோக்யூச்சுன்னு சொன்னது. அது என்ன அப்படின்னா, இந்த ஃபேண்டம் ஸ்வாட் ஹெவன் எர்த் அசோசியேஷன்ல ஒரு ஆளா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அது ஏன்னா இந்த 6 ஹெவன்ஸ் 8 ஸ்டார்ஸ் இருக்காங்கல்ல, முதல்ல அவங்க யாருன்றதா சொல்லிடுறேன். இவங்க எல்லாருமே இந்த முறிமிலேயே ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுங்க. யாரோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் இந்த ஹெவனையும் ரீச் பண்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்கள தான் 6 ஹெவன்ஸ்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அடுத்த லெவல்ல இருக்கிறவங்க தான் 8 ஸ்டார்ஸ். இந்த 8 ஸ்டார்ஸ்ல ஒரு ஆளு தான் இந்த ஃபேண்டம் ஸ்வாடு. இந்த ஃபேண்டம் ஸ்வாடு இப்ப இல்ல, 17 வருஷத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆளா இருந்தாரு. 17 வருஷத்துக்கு முன்னாடி எக்கச்சக்க ஆர்த்தடாக்ஸ் சேர்ந்த நிறைய மார்ஷியல் ஆர்டிஸ்டை இவர் கொன்றிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலேயே இவர் கண்டிப்பா ஹெவன் எர்த் அசோசியேஷனை சேர்ந்தவரா தான் இருப்பார்னு மக்கள் எல்லாருமே முடிவு பண்ணாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷன் ஆர்த்தடாக்ஸை சேர்ந்தது கிடையாது. சோ கண்டிப்பா இவர் அங்கிருந்து தான் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இப்ப நம்ம ஹீரோ இந்த ஃபேண்டம் ஸ்வாடை பார்க்கணும்னா கண்டிப்பா ஹெவன் எர்த் அசோசியேஷனுக்கு தான் போயாகணும். அதனால இந்த ஷாமனோட டிசிபிளா மாறி அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டான். இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி எல்லாமே வந்து ஒரு மாதிரி கோயின்சிடன்ஸா வர ஆரம்பிச்சிருச்சுல, விதியே இதை முடிவு பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன். நீயும் நானும் பார்த்த அந்த ஒரு நொடியில இருந்தே நம்ம ஹெவன் எர்த் அசோசியேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி விதி முடிவு பண்ணிடுச்சு. சரி வா நம்ம போய் தான் ஆகணும்னு சொல்லும். நீ என்ன பேசுறேன்னு கேட்கும்போது இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், என்னோட டிசிபிளா மாறிடு அப்படின்னு. என்னோட இந்த கர்மாவை நீ எடுத்துக்கிட்டு எனக்காக நீ தான் பழி வாங்கணும்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும். இப்ப நம்ம ஹீரோ யோசிப்பான், இதுக்கு முன்னாடி இந்த ப்ளூ ஸ்பிரிட் கோவப்பட்டுச்சுல, அதோட ரேஜ் மொத்தத்தையும் காட்டுச்சுல, அப்ப அது எல்லாமே ஹெவன் எர்த் அசோசியேஷனை நோக்கினதா தான் இருக்கணும். அப்படி ஹெவன் எர்த் அசோசியேஷனை பார்த்து எதுக்காக இந்த ப்ளூ ஸ்பிரிட்டுக்கு இவ்வளோ கோவம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரி இந்த ரிவெஞ்சை நீ எடுக்கணும்னு நினைக்கிறியே, அது ஹெவன் எர்த் அசோசியேஷன்ல இருக்கிற யார் மேலேயோ தான் இந்த ரிவெஞ்சை எடுக்கணும்னு நினைச்சிருக்க. ஆனா நீ இறந்து ரொம்ப நாள் ஆகுதே, காலமே அவங்களுக்கு இந்நேரத்துக்கு தண்டனை கொடுத்துருக்குமே, அது உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட் கேட்கும், சரி அப்படின்னா நீ உன்னோட ரிவெஞ்சை எடுக்கிறதுக்கு காலம் ஆகட்டும்னு சொல்லி வெயிட் பண்ண போறியா அப்படின்னு. நம்ம ஹீரோ எதுவுமே பேச மாட்டான். உனக்கு எப்படியோ அப்படிதான் எனக்கும். என்னை இந்த மாதிரி பண்ணவங்களை நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். என்னை இந்த மாதிரி பண்ண ஒருத்தன் அவனோட வம்சாவளி இன்னமும் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதே என்னால ஏத்துக்கவே முடியல. அதே நேரத்துல மொத்த உண்மையுமே அவங்க மறைச்சிட்டாங்க. எவ்வளோ காலம் ஆனாலும் சரி, அவன் எந்த காலத்தினால எப்படி செத்து போயிருந்தாலும் சரி, என்னோட இந்த ஒரு சோலில் இருக்கிற அந்த ஒரு கோபம் அது என்னைக்கும் போகாது. ஆனா அது போகணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்படி போகிறதுக்கு இந்த மொத்த உலகத்தையும் ரத்த ஆறாளாக மொத்தமா மூடணும்னு முடிவு பண்ணா கூட எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாதுன்னு சொல்லும்.
இப்ப இந்த ரத்தம் எல்லாமே ஏற ஆரம்பிக்கும். நம்ம ஹீரோவே மூழ்கடிச்சிரும். ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு கோவம், அதுவும் ப்ளூ ஸ்பிரிட்டோட ரேஜ்னால உருவாக்கப்பட்ட ஒரு இல்யூஷன். ரொம்ப கோல்டாவும் டார்க்காவும் இருக்கு. இந்த ப்ளூ ஸ்பிரிட்டு இத்தனை வருஷமா ஆகியும் கூட, இத்தனை வருஷமா சீலாகி இருந்தும் கூட அதோட கோவம் மட்டும் குறையவே இல்லை. நம்ம ஹீரோ எப்படி ரிவெஞ்ச்காக வாழ்றானோ அதே மாதிரிதான் இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் வாழ்ந்திருக்கு. நம்ம ஹீரோவும் சொல்லுவான், சரி நான் உன்னோட டிசிபிளா மாறிடுறேன்னு. ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. எதுக்காக இந்த ரிவெஞ்சை நீ எடுக்கணும்னு நினைக்கிறேன்றதை என்கிட்ட நீ சொல்லணும். ஏன்னா எனக்கு தெரியாத விஷயங்கள்ல சம்மந்தப்படுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லிடுவான். இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் யோசிச்சுட்டு, சரி நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷன்ல மொத்தம் 3 டிவிஷன் இருக்கு. அதுல 3 டிவிஷன் ஒண்ணு. அந்த 3 டிவிஷன்ல ஒரு ஆளு தான் இந்த ப்ளூ ஸ்பிரிட். ஆனா அதுக்கு மேல எந்த ஒரு விஷயத்தை பத்தியுமே அது சொல்லாது. ஆனா நம்ம ஹீரோவுக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அப்படி என்னதான் கோவம் இருக்கும், அப்படி யாரு என்ன பண்ணிட்டாங்கன்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட் இத்தனை வருஷமா இந்த கோவத்தை எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு ப்ளூ ஸ்பிரிட்டை நம்புவோம்னு நினைப்பான். காலம் போக போக கண்டிப்பா எல்லாமே தனக்கு தெரிய வரும்னு நினைப்பான். அதனால ப்ளூ ஸ்பிரிட்டோட டிசிபிளா மாறுறதுக்காக என்னோட பேரு ஜியோ, நான் நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவேன். உங்களோட ஆசையை நான் நிறைவேற்றுவேன். இந்த லூனார் வைனோட அடுத்த வாரிசா உங்களோட டிசிபிளா இது எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிப்பேன்னு சொல்லுவான். இதை சொன்னதும் ப்ளூ ஸ்பிரிட்டும் இது எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம். நம்ம ஹீரோ அவனோட பேரு ஜியோங்கன்றதையே இப்பதான் ரிவீல் பண்றான். இதுக்கு முன்னாடி அவன் சொன்னதே கிடையாது. நான் தான் அவனை ஜியோங் ஜியோங்னு சொல்லியிருப்பேனே தவிர மான்வால அவனோட பேரு என்னன்றதை சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட் மேல நம்பிக்கை வச்சதுனாலதான் இதை கூட சொல்றான். ஆனா அப்படி என்னதான் நடந்திருக்கும் இந்த ப்ளூ ஸ்பிரிட்டுக்கும் அந்த ஹெவன் எர்த் அசோசியேஷனுக்கும்? அப்படி என்ன நடந்திருந்து எதுக்காக இவ்வளோ ஒரு வித்தியாசமான சீல்ல இந்த ப்ளூ ஸ்பிரிட்டை போட்டு வைக்கணும்? அதுவும் அவளோட தோல்னாலே உருவாக்கப்பட்ட ஒரு புக்கில் இருக்கிற ஒரு சீல். இது எல்லாத்தையும் பண்ற அளவுக்கு அப்படி யார் வெளில வந்திருப்பா? இதெல்லாம் என்ன கதை? இதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அடுத்து வர சாப்டர்ஸை தான் பார்க்கணும். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.